டெய்லி காய்ச்சுற பாலை ஆடை எடுத்து சேர்த்து வச்சு நெய்யாக காய்ச்சி எடுத்தால் சூப்பராக இருக்கும். பட் அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதில்ல. ஒரு பார் பட்டர் இருந்தால் காணும். இந்த மாதிரி மணல் மணலாக நெய் எடுத்துக்கொள்ளலாம். நான் வீட்டில் எப்படி நெய் காய்ச்சுறேனான்றதை இந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. And hey guys, welcome back to FCC French Fry. இன்றைக்கு நான் கீ செய்கிறதுக்கு 250 கிராம் நல்ல ஸ்டாண்டர்டான பட்டர் எடுத்திருக்கிறேன். இது வந்து 2.5 யூரோ வந்தது. நல்ல பிராண்டான பட்டர் தான். நீங்கள் என்ன பிராண்ட் பட்டரும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இதை வந்து மெல்லிய தணலில் நாங்கள் உருக்கி எடுக்க வேணும். உருக்கும் போது மேலே பாலாடை அப்படியே வரும், மேலே மிதந்து மிதந்து வரும். அது நுர நுரையாக இருக்கும். இந்த பாலாடை அப்படியே கீழே செட்டில் ஆகி நல்ல தெளிஞ்ச நெய் அப்படி அந்த பபிள்ஸோடு இருக்கும். அதுதான் பர்ஃபெக்டான நெய். கீழே அந்த மில்க் சாலிட் எல்லாம் ப்ரௌன் கலரில் இருக்கும். அப்படின்னா எங்களோட நெய் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். ஜஸ்ட் 10 மினிட்ஸ், 10 10 நிமிஷம் தான் எடுக்கும். 24 மணித்தியாலத்தில் ஒரு 10 நிமிஷம் கிடைக்காதா இந்த பட்டரை உருக்கி நெய் எடுக்க? இப்படி நெய் எடுத்து அதில் ஒரு கருவேப்பிலையோ இல்லையண்டா முருங்கையிலையோ போட்டு நாங்கள் வடித்து வச்சோம்னு சொன்னால் இந்த நெய் வந்து எனக்கு ஒரு 1 வீக் டு 2 வீக்ஸு கிட்ட காணும். ஏன்னா நாங்கள் நெய் கன்சியூம் பண்ணுறது கொஞ்சம் குறைவு. தோசை இட்லி அதுகளுக்கு தானே தேவை, தோசைக்கு தானே. ஸோ இது எங்களுக்கு ஒரு 2 வீக்ஸ் வரைக்குமே வடிவாக காணும். இதை நல்ல ஃபில்டர், அதாவது இந்த மாதிரி இரும்பு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணுங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வடிஞ்சு வர்றது கஷ்டம்தான். அப்படி இல்லையா துணி வடி, இதுக்காகவே செப்பரேட்டான துணி வடி வச்சுருந்தீங்கன்னா அது இன்னுமே நல்லது. கொட்டன் துணி வடி வச்சுருங்கோ. அப்படி வடிச்சிங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பார்ட்டிகல்ஸுமே இல்லாமல் க்ளீனான நெய் வரும். ஆரோக்கியமான நெய்யை எங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் கொடுக்கலாம். வெளியில் ஒரு பார் பட்டர்ன்ற விலை 2.5, பட் அதே ஒரு நெய் போத்தலுன்ற விலை 5 யூரோ 6 யூரோ வரைக்கும் போகும். இதிலேருந்து நாங்கள் எவ்வளோ காசை மிச்சம் பண்ணிக்கொள்ளலாம். நெய் கன்சியூம் பண்ணுறவ தைரியம். அது வந்து நல்ல மஞ்சளாக இருக்கும். அதில் என்ன சேர்க்கணும் என்ன பண்ணினோம், ஒரிஜினலாக பட்டரில் தான் செய்யணும், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. பட் இது எங்களோட கைப்பட நாங்கள் எங்களோட கிச்சனில் செய்தது அவ்வளவு ஆரோக்கியமானது. வீட்டிலேயே செய்கிற இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்கள் எங்களோட லைஃப் ஸ்டைலை எங்கேயோ கொண்டு போகும்ன்றதை நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.